விழித்துக் கொண்ட முத்தரையர் என்னும் பேரினத்தை முத்தரையர் மன்னருக்கு தபால் தலை என்னும் நாடகத்தால் சிதைக்க துடிக்கும் சனாதன சக்திகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு தலை வெளியீட்டில் இரு தலைமைகளும் ஒன்று கூடியது என்று மாய பிம்பத்தை உருவாக்கி ஒரு தலைமைக்கு பாஜகவில் 1 அல்லது 5 தொகுதிகளை ஒதுக்கிவிட்டோம் என்றும், மற்றொரு தலைமைக்கு அதிமுகவில் 1 அல்லது 2 தொகுதிகளை ஒதுக்கிவிட்டோம் என்றும் பேராசை காட்டி தேர்தலில் நிற்க வைத்து இருவரையும் தோற்கடிப்பது மட்டுமல்லாமல் முத்தரையர் சமுதாயத்தை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தும் திட்டத்தை புரிந்து கொண்டு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சனாதன மொழியான சமஸ்கிருதத்தை எதிர்த்து தமிழுக்கு மெய்கீர்த்தி கண்ட பேரரசர் பெரும்பிடுகின் வாரிசுகளான நாம் சமூக நீதியையும் முற்போக்கையும் முன்னெடுக்க வேண்டிய நேரம் இது. தேர்தல் என்பது அரசியல்வாதிகளுக்கு வெறும் வாக்கு. ஆனால் இது முத்தரையர் சமுதாயத்தின் உரிமைகளை வென்றெடுக்கும் ஆயுதம் என்று எச்சரிக்கும் தேசிய முத்தரையர் ஒருங்கிணைப்பு குழு.